ஆம், எனக்கு ஆமாம், என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம்.
சாய் தன்ஷிகா மேமும் சிறப்பு விருந்தினர் விஷால் சாரும் பேசணும். அதுக்கு முன்னாடி நன்றி உரை வழங்குவதற்காக படத்தின் இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பேசுனீங்களா? ஆ, ஓகே. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேர் ஆதரித்தாலும் தவறு தவறுதான், எத்தனை பேர் எதிர்த்தாலும் உண்மை உண்மைதான். எட்டு வருட சர்வீஸில் பத்து முறை டிரான்ஸ்ஃபர் பட்ட போலீஸ் அதிகாரியாக மேடம் சாய் தன்ஷிகா இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்தின் உணர்வுகளை துல்லியமாக படம் பிடித்த ஒளிப்பதிவாளர் எஸ் கே பூபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்புரான், லூசிபர் போன்ற படங்களின் இசையமைப்பாளர் தீபக் தேவ் அவர்கள் இப்படத்தின் பின்னணி இசையை அற்புதமாக செய்து கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்திற்கு விறுவிறுப்பாக எடிட் செய்த ஜி சசிகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். யோகிடா படத்திற்கு ஆறு சண்டை காட்சிகளை மிக சிறப்பாக அமைத்த கணேஷ் மாஸ்டருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படத்தின் வேராயிருந்து எங்களை வளர்த்த கோவை ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் உரிமையாளர் எங்கள் அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்களுக்கு நன்றி. இப்படத்தின் தயாரிப்பாளர் மோனிகா பிலிம்ஸ் செந்தில்குமார் அவர்களை பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்வ அஸ்வமித்ரா அவர்கள் இந்த படத்தின் ஒரு பாடலுக்கு இசையமைத்துள்ளார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். மற்றும் அனைத்து டெக்னீஷியனுக்கும் என் அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து வந்திருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக தன்னோட திறமையால வித்தியாசமான கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி தன்னை ஒரு சிறந்த நடிகையா ப்ரூவ் பண்ணி இப்போ ஆக்ஷன் கதாநாயகியா களமிறங்கி இருக்கக்கூடிய யோகிடா படத்தின் நாயகி சாய் தன்ஷிகா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஆக்சுவலாக அந்த மேடையை என்ன மாதிரி மேடையாக மாற்றிருக்காங்கன்னு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. ஆம், எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் ஆ, ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ஐந்தாம் வேதம்க்கு பார்த்தோம். ஆ, திரும்ப உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுபமா மேம், தேவராஜ் சார், கொஞ்சம் நான் பேசுறதையும் கவனிங்களா நீங்க? மீனாட்சி சுந்தரம் சார், எனக்கு எனக்கு பல வருடமா கிட்டத்தட்ட I think seventeen years ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரி வந்து. ஆஹ் இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இங்க இங்க இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது தான் எனக்கு புரியுது ஆஹ் எவ்வளோ ட்ராவல். அண்ட் கண்டிப்பா இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு. அண்ட் இது இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பா. ஆம், ஆஹ் ரொம்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியல. ஆம், அப்படிதான் ஒரு ஒரு ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன் நான். கடவுளுக்கு ரொம்ப நன்றி ஆஹ் இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. ஏன்னா இந்த இந்த நாளை எதிர்பார்த்து என்னோட என்னை வளர்த்த இருபது வருஷமா வளர்த்த என்னோட அங்கிள் மிஸ்டர் அருண், அவர் வந்து is no more, last month தவறிட்டாரு. அவர் வந்து இந்த நாளை வந்து அவரோட கனவா நினைச்ச நாள். ஆஹ் எத்தனையோ வருட காலமா நான் வந்து இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆஹ் எனக்கான ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கும் ஆம், எனக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி அமையறதுக்கும் ஆஹ் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த நேரத்துல தான் நீ வாடா நான் வந் வந்து உன்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கைடுமா கார்டியனுமா இருந்த ஒரு ஒருத்தர், ஆம், அவர் இன்னைக்கு இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம். ஆனா இங்- இங்க எங்கேயோ இருந்துட்டு பிளஸ் பண்றாருன்றது மட்டும் எனக்கு தெரியும். லவ் you மாமா, miss you a lot. And இந்த யோகிடா ஆரம்பிக்கும் போது சிவகணேஷ் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆஹ், அண்ணன் சொல்லலாம், என்னோட கூட கூட பிறக்காத அண்ணன் சொல்லலாம் அவரை. அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சது இந்த இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணது ஃபர்ஸ்ட். எத்தனையோ தருணங்கள்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. எத்தனையோ தருணங்கள்ல விட்டே கொடுக்கல இந்த படத்தை. ஆம், நான் நல்லா வரணும், அது என்னவோ தெரியல, அந்த ஒரு ஒரு ம், ஆ, என்ன ஒரு ஒரு சிஸ்டரா பார்த்தாரு அவரு. அவர் இப்பவும் பா- பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் அவரோட இணைந்து தண்டபாணி அண்ணா அவர்லாம் எப்படி எத்தனை எத்தனை படிகள் ஏறி இருப்பாரு, எத்தனை எத்தனை விஷயங்கள் போராடி இருப்போம்னு எங்களுக்கே தெரியும். As a as a as a woman, அதுவும் ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு ஆஹ் ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் கொண்டு வந்து இதை இந்த சினிமா துறையில ஆஹ் பெருசுபடுத்தி காட் காட்டுறது எவ்வளோ பெரிய சேலஞ்ச், எத்தனை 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 பேரை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆஹ் எதுக்கு எதுக்கு தேவையில்லாம ஒரு ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இவ்வளோ கமர்ஷியல் கொடுக்குறீங்க, இவ்வளோ ஒரு ஓப்பனிங் கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ மாஸ் பண்றீங்க அப்படின்லாம். ஆஹ் எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி முதல்ல முத முத வரும்போது ஆஹ் எதுவுமே தெரியாம வந்தேன். பாண்டியன் மாஸ்டர் கிரவுண்டுக்கு தெரியும், பாண்டியன் மாஸ்டரோட இடத்துக்கு தெரியும், எவ்வளோ வேர்வை, எவ்வளோ எவ்வளோ ட்ரைனிங் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு.
உழைப்பு அது மட்டும் தான் நம்பினேன். இத்தனை வருட காலமாக இருக்கேன், ஏதோ ஒரு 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 வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு வெளியிலே தெரிகிற மாதிரி வேலைகள் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு யோகிடா வரைக்கும் வந்திருக்கேன். இதில் நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னா, நான் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. பட் தன்னம்பிக்கையையும் ஹார்ட் ஒர்க்கையும் நான் விடவே இல்லை எப்போவுமே. யோகிடா எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபிலிம் தான். அதாவது நான் இன்ஃபேக்ட் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போகும்போது நிறைய நாங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். பேசியிருக்கும் போது பெண்களுக்கான ஒரு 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 படம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய நிறைய பேசியிருப்போம். அவங்கள உறுதுணைப்படுத்துகிற மாதிரி, அவங்க அவங்க பாதுகாப்பு குறித்து தற்காப்பு கலை. அதாவது நான் நான் வந்து I'm a trained martial arts women. என்னை போலவே என்ன நான் பண்ண ஆரம்பிச்சு என்னோட என்னோட கிளாஸ்ல நூறு நூறு குழந்தைங்க, இரநூறு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து கத்துக்கிறாங்க. என்னோட என்னோட தாழ்மையான கருத்து எல்லாருக்குமே என்னன்னா, பெண்களுக்கு நிறைய இப்போ வந்து சேஃப் சேஃப்டி இல்லாம இருக்கு. ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஏதோ ஒரு குக்கிங்கோ டான்ஸ் கிளாஸோ எல்லாம் அனுப்புறதுக்கு கண்டிப்பா தற்காப்பு கலைக்கு முன்னுரிமை கொடுங்க, அனுப்புங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த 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 ஒரு தருணத்துல ஏந்திரிச்சு ஓடுற ஒரு தைரியமாவது அவங்களுக்கு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். எனக்கு இன்ஃபேக்ட் இந்த இந்த கலைகள்லாம் கத்துக்கும் போது எனக்கு ஒரு யோசனை எப்பவுமே தோணும், இந்த மாதிரி ரேலி மாதிரி பண்ணணும் அப்படின்னு. இந்தியா முழுக்க பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேலி தற்காப்பு கலையில எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களுக்கும். அது அது என்னோட என்னோட ட்ரீம். அது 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 கண்டிப்பா நிறைவேறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாண்டியன் மாஸ்டர் இங்க இருக்காங்க, நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. அதை அதை இந்த இந்த மே இந்த இந்த மேடையை விட ஒரு நல்ல மேடை பதிவு பண்றதுக்கு ஒரு ஒரு மேடை இருக்காது டெஃபினட்டா. அண்ட் எனக்கு இந்த மேடையில் உட்காந்துருக்கோம் அத்தனை டிரெக்டர்ஸ், நிறைய பேர் வ வர முடியல இன்னைக்கு. பட் இத்தனை டைரக்டர்ஸ் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஒரு லாதி சந்தோஷமா இருந்தது. இன்ஃபேக்ட் ரொம்ப நன்றி. முதல்ல இங்கே வந்து இந்த இந்த மேடையை இவ்வளோ அலங்காரம் பண் பண் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. I'm forever grateful. And also சத்தியமா இந்த மேடையை வந்து என்ன பேபி இந்த மேடை வந்து எங்கள் அனௌன்ஸ்மெண்ட் மேடையா சத்தியமா நாங்கள் நினைக்கல. காலைல காலைல தந்தியில ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், தயவு செய்து நீங்க நீங்க என் ஃப்ரெண்டு, நான் உங்க ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு, அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தா காலையில நியூஸ் வந்தது. ஆஹ் அதுக்கு மேல நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கோம், நானும் சரி விஷால் அவர்களும் சரி. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமா, என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம்.
ஆம், எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்க பார்த்தாலும், அஹ், எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. ஆஹ், ஆஹ், எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு. ஆம், எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to you know அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுருச்சு. ஆஹ் அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ஆஹ் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆம், இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயம் தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you, அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அவர்கிட்ட. ஆஹ் நல்ல மனிதர், நல்லா இருக்கணும், அவ்வளோதான். And coming back to Yogida, Ganesh master என்னை டூப்பே போட விடாம எல்லா ஸ்டண்ட்டையும் என்னையே பண்ண வச்சு என்னை பெண்டை கழட்டிட்டாரு. ஏன்னா கிரவுண்ட்ல வந்து நான் பண்ண அத்தனை சாகசமும் பார்த்துருக்காரு. அவ்வளோ பண்ணீங்கல்ல, வாங்க பண்ணுங்கன்னு சொல்லி ரோப்பு எத்தனையோ அடிக்கு மேலெல்லாம் ரோப்பெல்லாம் கட்டி விட்டு உருளை விட்டு நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து சேரத்துக்குள்ள அங்கங்கமா வந்து எங்கெங்க என் பார்ட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்றது வந்து ஆஹ், சாமானிய விஷயம் இல்லை. அதுவும் ஒரு பெண் பண்றது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. அது அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது சை ஃபிசியோலாஜிக்கலாவே வந்து அது அது it's it's quite டஃப்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். I am quite tough. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருந்தேன், எல்லாம் இருந்தேன். பட் பண்ணும்போது நிஜமாவே I find it very challenging. இன்னைக்கு இந்த இந்த ப இந்த படத்துல நீங்க பாக்குற ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸும் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஆறு ஆறு ஃபைட்ஸ் இருக்குமா மாஸ்டர்? ஆறு ஃபைட்ஸ்க்கு மேல இருக்கும். ஆஹ் ஒவ்வொன்றும் வேற வேற வித்தியாசத்துல கொடுத்திருப்பாரு கணேஷ் மாஸ்டர். ஆம், ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, வளர்னா பிடிக்காது அப்படின்ற ஒரு தோராயமான இதெல்லாம் இருக்குல்ல, சத்தியமா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னோட கரியர் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் ஆண்கள் நிறைய பக்கபலமா இருந்திருக்காங்க, ஆஹ் நிறைய கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காங்க. அதுல கண்டிப்பா ஆஹ் பாண்டியன் மாஸ்டர், கணேஷ் மாஸ்டர் இவங்கெல்லாம் டெஃபினட்டா கூட இருந்தாங்க. ஆஹ் அந்த அந்த தருணங்கள் ஹைஸ் அண்ட் லோஸ் எப்பவுமே இருந்திருக்காங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. Thank you so much master for that. And Gautham Krishnan director, என்னோட ஆஹ் என்னோட அங்கிள் வந்து நியமிச்ச முதல் டைரக்டர் அவர்.
நிறைய நிறைய ஆர்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்போம். நிறைய நிறைய விஷயங்கள். இன்ஃபேக்ட் நானே களத்துலலாம் இறங்கியிருக்கேன், கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டேன் ஆஹ் இந்த படத்தில். ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டே இருக்கேன். ஸோ நல்லா இருந்தது அவர் கூட பயணிச்சது யோகிடால. Thank you. And இதில் பாபு சிவன் அவர் வந்து ஹீஸ் நோ மோர். அவரும் அவரோட ம- பங்களிப்பு இதில் நிறையவே இருந்தது. நிறைய சீன்ஸை வந்து ஸ்க்ரீன் பிளே எங்களால் கொண்டு வர முடிஞ்சது, கதையோட க ஃபைட்டோட கதைக்களத்தோட கொண்டு வர முடிஞ்சது. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருக்கேன், கடமைப்பட்டிருக்கேன். பூபதி சார் தெரியும் நம்ம எவ்வளோ சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் மூவ் பண்ணோம் அப்படின்னு. அண்ட் என்னை எப்போவுமே ஆஹ், ரொம்ப பக்கபலமாக இருந்தார். என் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பண்ணும்போது ரொம்ப என்கரேஜ் பண்ணார். Thank you so much. And also it shows on screen. And Sasi sir, throughout shooting முடிஞ்சு இப்போ வரைக்கும் ஆஹ், அது அசைக்க முடியாத ஒரு நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கை எப்பவுமே கொடுப்பீங்க. அதுக்கு நிஜமா உங்களுக்கு ஜென்யூனா நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. Hemant, அதாவது he is also one of the finance.